முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 71வது பிறந்த நாளை ஒட்டி தமிழகம் முழுவதும் இன்று இரண்டாவது நாளாக எல்லோருக்கும் எல்லாம் முதலமைச்சர் பிறந்தநாள் பொதுக்கூட்டம் மற்றும் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் எதிரே காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக சார்பில் முதலமைச்சர் பிறந்தநாள் பொதுக்கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் கலந்து கொண்டு பொதுக்கூட்டத்தில் சிறப்புரையாற்றினார். பொதுக்கூட்டத்தில் பேசிய அமைச்சர் சுப்பிரமணியன் பேசுகையில், ஆன்மீகவாதிகளுக்கு எதிரானதாகவும் நாத்திகவாதிகளுக்கு கூடாரமாக இருக்கும் என திமுகவை விமர்சிப்பவர்களுக்கு ஆன்மீகத்துக்கு ஆதரவாக இருப்பதுதான் திமுக அரசு. 1000 ஆண்டுகள் பழமையான கோவிலை தொன்மை மாறாமல் 197 கோவில்களை புனரமைப்பு செய்து அரசுதான் திமுக அரசு. தமிழகம் முழுவதும் இன்று ஒரே நாளில் 96% குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து போடப்பட்டுள்ளது. அதாவது 55 லட்சம் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து போடப்பட்டுள்ளது. விடுபட்ட நபர்களை வீடு தேடி சென்று போலியோ சொட்டு மருந்துகளை அளிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. 39 நாடாளுமன்ற திமுக கூட்டணி வேட்பாளர்கள் 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று கின்னஸ் ரெக்கார்டும் இடம் பெறுவார்கள். அவர் எதிர்த்து போட்டியிட அனைவரும் டெபாசிட்டை இழந்து நிற்பார்கள் என மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் காஞ்சிபுரத்தில் பேச்சு. இந்நிகழ்ச்சியில் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர், காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன், மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் VS Ramakrishnan, மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள், பகுதி செயலாளர், மாநகர செயலாளர் CKV Tamilselvan உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர்.
காஞ்சியில் பிறந்து கஞ்சிக்கில்லாதோர் பிழைத்து வஞ்சிக்கப்பட்ட இனத்திற்காக கெஞ்சிடாமல் கொஞ்சிடாமல் அண்ணா அவர்கள் உதித்த பூமியில் அவர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் எனக்கு வழங்கப்பட்டிருப்பது என்பது என்னுடைய வாழ்நாளில் எனக்கு கிடைத்திருக்கிறதில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சி என்பது மிகப்பெரிய அளவில் நான் மகிழ்ச்சியோடு கலந்து கொள்ளுகிறேன். இந்த ஆட்சி மகளிருக்கான ஆட்சி, மகளிரின் வாழ்வில் ஏற்றத்தை ஏற்படுத்தும் ஆட்சி, இளைய சமுதாயத்தினரின் வாழ்வு நிலை அறிக்கையில் இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டது என்பதை எல்லாம் மிக சிறப்பாக எடுத்து சொன்னார். அது மட்டும் இல்லாம காஞ்சிபுரத்துக்கு இன்னொரு பெரிய சிறப்பு உண்டு. ஆன்மீக மக்கள் எந்த அளவுக்கு பகுத்தறிவாளர்கள் நிரம்ப இருக்கிறீர்களோ அதே அளவுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருப்பவர்களும் காஞ்சிபுரத்தில் அதிகமாகவே இருப்பார்கள். எப்படி இருக்குமோ, ஆன்மீகவாதிகளை மதிப்பதில் அவருடைய செயல் எப்படி இருக்குமோ என்றெல்லாம் இன்றைக்கு கொஞ்சம் அச்சமுற்றார்கள். இன்னைக்கு நீங்க ஒரு செய்தியை 2 நாளுக்கு முன்னாடி பார்த்திருப்பீங்க.
தர்மபுரம் 27வது ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியார். அவர் தர்மபுரத்தின் 27வது ஆதீனம். அந்த தர்மபுரத்தின் 27வது ஆதீனம் அவர் தந்த செங்கோலை தான் நரேந்திர மோடி பாராளுமன்றத்தில் எடுத்து போய் வச்சார். அவருக்கு அவ்வளவு பெரிய முக்கியத்துவம்லாம் கொடுத்தாங்க. அவர் அந்த ஜதி பல்லக்குன்னு அந்த பல்லக்கில் சுத்தி வரும்போது கூட ஒரு சின்ன இஷ்யூ ஆச்சு. அப்போ அரசுக்கு எதிரான தெரிவித்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் எந்த அளவுக்கு ஆன்மீகவாதிகளை மதிக்கிறார், எந்த அளவுக்கு மடாதிபதிகளுக்கு உறுதுணையாக இருக்கிறார் என்பதை மிக சிறப்பாக கடந்த 2 நாளுக்கு இந்த பாலியல் தொடர்பு சம்பந்தமான வீடியோ ஒன்று எங்க கையில் இருக்கு, அதனால நீ 30 கோடி 40 கோடி தரணும்னு சொல்லி அவரை மிரட்டுறாங்க. இந்த செய்தி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு தெரிந்தவுடன் இந்த மிரட்டல்காரர்களை இன்றைக்கு கைது செய்ய நடவடிக்கை எடுத்து அந்த பீடாதிபதிக்கு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிற அரசு இந்த அரசு. அவர் தர்மபுரத்தின் 27வது ஆதீனம். அந்த தர்மபுரத்தின் 27வது ஆதீனம் அவர் தந்த செங்கோலை தான் நரேந்திர மோடி பாராளுமன்றத்தில் எடுத்து போய் வச்சார். அவருக்கு அவ்வளவு பெரிய முக்கியத்துவம் எல்லாம் கொடுத்தாங்க. அவர் அந்த ஜதி பல்லக்குன்னு அந்த பல்லக்கில் சுத்தி வரும்போது கூட ஒரு சின்ன இஷ்யூ ஆச்சு. அப்போ அரசுக்கு எதிரான விமர்சனங்களை அள்ளி தெளித்தவர்களில் அவரும் ஒருவர், அந்த மடாதிபதி. ஆனா நேற்றைக்கும் நேற்றைக்கு முன்தினமும் அவருடைய அறிக்கையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுக்கு நன்றி தெரிவித்து, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் எந்த அளவுக்கு ஆன்மீகவாதிகளை மதிக்கிறார், எந்த அளவுக்கு மடாதிபதிகளுக்கு உறுதுணையாக இருக்கிறார் என்பதை மிக சிறப்பாக கடந்த 2 நாட்களாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த ஆட்சி வந்து 33 மாசத்துல 1461 குடமுழுக்கு விழாக்கள் நடைபெற்றிருக்கிறது. இங்க ஆன்மீக பெருமக்கள் ஏராளமான பேர் இருப்பீங்க. கடந்த ஒரு 10 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் நடத்தப்பட்ட குடமுழுக்கு விழாக்கள் எத்தனை நடந்ததுங்கிறத நீங்க கணக்கு போட்டு பார்த்தீங்க. ஆன்மீகவாதிகளுக்கு எதிரானது திமுக அப்படின்னு பிரச்சாரம் பண்ற ஒரு சில யோக்கிய சிகாமணிகள் இருக்கத்தான் செய்யறாங்க. அவங்க கையில நம்ம கேட்கறது, ஒரு 10 ஆண்டு காலம் ஜெயலலிதா, எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் இவங்கெல்லாம் முதலமைச்சர்களா இருந்தாங்க. இந்த 10 வருஷத்துல தமிழ்நாடு முழுக்க நடந்த குடமுழுக்குகளின் எண்ணிக்கை எத்தனைங்கிறதையும் கணக்கு போட்டுங்க. இந்த 33 மாசத்துல 1461 குடமுழுக்கு விழாக்கள் நடைபெற்றிருக்கிறது. இது மட்டும் இல்ல, 6442 ஏக்கர் நிலம் பல்வேறு வகைகளில் ஆக்கிரமிப்புக்குள்ளாகி இருந்த இடம். அதுவும் குறிப்பா இந்த யோக்கிய சிகாமணிகள் தான். யாரெல்லாம் இப்ப பேசுறானோ ஆன்மீகத்துக்கு எதிரானது திமுக.